ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் தென்றல் vlogsங்க. Welcome to my channel. வாங்க, இன்னைக்கு குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே வந்துங்க ஒரு சூப்பரான பீஸா பண்ணலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை என்னென்னு பார்த்துக்கலாம். சீஸ் இந்த மாதிரி க்யூபார் க்யூப்ஸாக இருந்தால் வாங்கிக்கோங்க. அப்புறம் டொமேட்டோ கெச்சப்பு, ஒரு பெரிய வெங்காயம், பன்னீர், அப்புறம் பிரெட் ஸ்லைசஸ், அவ்வளோதான். பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. பன்னீரை க்யூப்ஸாக கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. அதில் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சால்ட்டு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பன்னீர் க்யூப்ஸை போட்டு நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இந்த குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் இருந்தாலும் போட்டுக்கோங்க. எங்கிட்ட கீ இருந்துச்சு, ஸோ கீ ஒரு ரெண்டு ஸ்பூன் அப்ளை பண்ணிக்கலாம். பிளட் சை பிரெட் ஸ்லைசஸ் வச்சிடலாம் மேலே, தோசைக்கல் மேலே. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ டொமேட்டோ கெச்சப் அதில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க மேலே. பீஸா டைப்பில் வரணும், ஸோ அதனால் நான் டொமேட்டோ கெச்சப் யூஸ் பண்ணிக்கிறேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போது நம்ம ஆனியனை வந்து அப்படியே பச்சையாகவே இதில் வந்து டெக்கரேட் பண்ணுறோம். இந்த மாதிரி பீசஸ் ஸ்லைசஸை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக எடுத்து டெக்கரேட் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே டொமேட்டோ வச்சுக்கலாம். இதில் கேப்சிகம் கூட வைக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேப்சிகம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கார்ன் அந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் இதில் வச்சுக்கிறோம். குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. பன்னீரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு. முடிஞ்சால் நீங்கள் கோதுமை பிரெட் கூட எடுத்துக்கலாங்க. நான் மைதா பிரெட் தான் எடுத்துருக்கேன். சூப்பராக டெக்கரேட் மேலே வச்சாச்சு, டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு மேலேங்க இந்த சீஸ் இருக்கு இல்லையா, க்யூப்ஸாக இருக்கிற சீஸை வந்து இந்த மாதிரி ஒரு துருவுற இது வச்சு மேலே துருவி விட்டுருங்க.
அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அழகாக அது மெல்ட் ஆகி எல்லாமே நல்லா வெந்து ஜூஸியாக வரும் நம்மளுக்கு. உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ அவ்வளோ துருவிட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன்னா நீங்கள் போட்டுக்கலாங்க, ஆப்ஷனல் தான். குழந்தைங்களுக்கு காரமாக இருக்குங்கிறதுனால நான் போடல. சுற்றியும் நீங்கள் அதே மாதிரி கீ போட்டு விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிரெட் பீஸா நம்மளுக்கு ரெடி ஆயிருக்கும். அடியில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டோஸ்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி மேலேயும் நல்லா வெந்துடும். இதை டொமேட்டோ கெச்சப் போட்டு டெக்கரேட் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோட வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.